உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
kilinochchi பகுதியில் திருட்டுச் சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபரை பொதுமக்கள் இராணுவத்தினரின் உதவியுடன் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் ஏழு முப்பது மணியளவில் kilinochchi மலையாளபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த பெண்ணொருவரிடம் குறித்த சந்தேக நபரும் மற்றொரு சந்தேக நபரும் தொலைபேசியை கேட்டு உதவி கோரியுள்ளனர். தனது மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் தீர்ந்துவிட்டதாகவும் நண்பர்களின் உதவியை கோர தொலைபேசியை கோரியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பெண் உதவ முன்வந்த போது அந்த பெண்ணின் கைப்பையை சந்தேக நபர்கள் பறிக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது உதவி கோரி பெண் சத்தமிட்டுள்ளார். குறித்த சம்பவ இடத்திற்கு அருகில் ராணுவ முகாம் இருந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு படையினர் சென்று குறித்த பெண்ணிற்கு உதவ முயன்றுள்ளனர். இதேவேளை ஒருவர் குறித்த பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்துக் கொண்டு தப்பிச் சென்றதாக அந்த பெண் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். மற்றைய சந்தேக நபரை ராணுவத்தினர் கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்தில் பொதுமக்கள் பலரும் கூடியிருந்ததுடன் மற்றைய சந்தேக நபரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்படுகிறது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.